அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம், அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை அன்று திரைக்கு வந்திருக்கிற ஒரு மலையாளம் தமிழ் உடைய பேன் இந்தியா மூவி. அதாவது இந்த படம் வந்து உண்மையாகவே ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட், அதுவும் சூப்பர் ஹீரோயின் சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னால் தான் அந்த படத்துக்கு பொருந்தும். இந்த lokha chapter one Chandra இதுதான் அந்த படத்தோட பேர். இதில் lokha chapter one Chandra படத்தை வந்து மல்லூட், அதாவது மலையாள பட உலகம் ஹாலிவுட் படங்களுக்கு இணையாக தயாரிச்சிருக்குது. அதுவும் சூப்பர் ஹீரோன்னு ஒரு ஆண் இல்லைங்க, சூப்பர் ஹீரோயின் அப்படி நம்மளுடைய கல்யாணி பிரியதர்சன் அவங்கள கதாநாயகியாக்கி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நகரம், அந்த நகரத்தில் மனிதர்களை கடத்தி அவங்களுடைய உடல் உறுப்புகளை திருடி வித்துக்கிட்டு இருக்குது ஒரு திருட்டு கும்பல், ஆர்கன் திருட்டு கும்பல். அந்த ஊருக்கு திடீர்னு வந்து ஹீரோவோட வீட்டுக்கு எதிர் வீட்டில் குடி போகிறாங்க இந்த சந்திரா. அவங்க பேர் வந்து சந்திரா கேரக்டர் நேமு. அது மாதிரி ஹீரோவோட அந்த இளைஞனோட நேம் வந்து சன்னி. ரெண்டு பேரும் எதிர் எதிர் வீட்டில் இருந்துட்டு எதிர் எதிர் ஃப்ளாட்டில் ஒரு நாள் பர்த்டே பார்ட்டிக்கு அடிக்கடி இவர் பார்க்குறாப்புல. ஆனால் அவங்க வீட்டு ஜன்னல் எப்போதும் பேப்பர் ஒட்டி மறைக்கப்பட்டே இருக்குது. இந்த இளைஞர் வந்து அவ கூட பேச வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறாப்புல அந்த சன்னி. அவர் அந்த கேரக்டர் நேம் தான் சன்னி. அவர் வந்து நஸ்லன் அப்படிங்கிற அந்த இளம் நடிகர் வந்து இந்த ஹீரோயின் கல்யாணி பிரியதர்ஷன் பிரியதர்சன் மீது ஒன் சைடாக லவ்ல இருக்காரு. அவங்கள்ட்ட அடிக்கடி பேசுகிறாரு, பழகுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பெண்மணிக்கு ஒரு மாதிரி இவர் மீது வந்து ஒரு சின்ன பிரியம் வந்துடுது. இது காதலாக கசிந்து வரும்னு நாம் எதிர்பார்த்தா அதாங்க இல்லை. ஏன்னா இந்த ஆர்கன் கடத்துகிற கும்பல் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு நாள் வந்து சந்திராவை கடத்துது. அவளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நம்ம சன்னி அவளை காவந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போய் ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறாரு. ஆனால் அங்கே இவர் கண்ணு மிக்கிற நேரத்துக்குள்ள சந்திரா அவளை கடத்திட்டு போகிற மூணு பேரையும் அடித்து துவம்சம் பண்ணி காலி பண்ணிடுறாங்க. அதை பார்த்து மயங்கி விழுறாரு நம்ம சன்னி நஸ்லன் அவர். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இப்போ அவளை பார்த்தோன்னே இப்போ சன்னிக்கு புரிஞ்சு போயிடுது. இந்த ஃபைட்டில் பார்த்தோன்னே அவள் வந்து சாதாரண பெண் இல்லை, ஏதோ அதீத சக்தி கொண்ட ஒரு பெண் அப்படின்றது புரிஞ்சு போயிடுது. அவ யா யாரு, எதற்காக வந்திருக்கிறா அப்படிங்கிற கேள்வி நம்ம ஹீரோ சன்னி நஸ்லன் அவருக்கு ஏற்படுற மாதிரி நமக்கும் ஏற்படுது. அதுக்கப்புறம் அதுக்கான பதில்களை அங்கங்கே அழகாக நாவல்ட்டியாக காட்டி நம்மளை வந்து அப்படியே சீட்டோட நுண்ணிலேயே வச்சுருந்து பயங்கர வேகமாக பிரயாணிக்குது இந்த படத்தோட திரைக்கதை. உண்மையாக இந்த மேலோகத்துலேருந்துலாம் வந்தாங்க, வேற்று கிரகத்துலேருந்து வந்தாங்கங்கிற மாதிரி வேம்பயர் மாதிரி ஒரு கெட்டப்பில் அப்பப்போ மாறுற நம்ம சந்திராவுக்கு வெயில் சூரிய ஒளினாலே ஆகாது. அதனால தான் ஜன்னல்லாம் மூடி வச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கல்யாணி பிரியதர்ஷன் சந்திரா ஏன் இந்த சூப்பர் ஹீரோயினாக உருவெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக். அதில் அம்மணியை ஒரு அப்போது இருந்த ஒரு ராஜா எப்படி அடிமைப்படுத்த நினைக்கிறாரு, அடிமை அதில் கொன்னுடுறாரு. கொன்ன பிறகு அந்த ராஜா அவருடைய கையாட்கள் இவங்களெல்லாம் பழிவாங்க. எச்சி அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மறுபிறவி எடுத்து வர்ற ஒரு மாதிரி ஒரு கேரக்டரு. அதுக்கு வந்து இன்னும் மலையாளத்தில் வேற என்னென்னமோ சொல்கிறாங்க. அதுதான் அடுத்த பாட்டோட பேராகவும் இருக்குது. அப்படி வர்ற சந்திரா அவர் அருமையாக தன்னோட பாடி லாங்குவேஜு, அப்புறம் தன்னுடைய ரியாக்ஷன், ஆக்ஷன் இதெல்லாம் அருமையாக காமிச்சிருக்காங்க. அது வந்து தேட்டரில் அங்கங்கே கைத்தட்டலில் அப்ளாஸை உருவாக்குது. அது மாதிரி சந்திராவா சாதாரண பெண்ணாக வர்ற அந்த கேரக்டரில் கல்யாணி பிரியதர்சன் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கிறாங்க. அவளை ஒன் சைடாக லவ் பண்ணுற நம்ம ஹீரோ நஸ்லன் சன்னிங்கிற கேரக்டரில் சந்திராவோட விஸ்வ சந்திரா விஸ்வரூபம் எடுக்கிறப்பெல்லாம் எடுக்கிறப்பெல்லாம் அவளை பார்த்து மயங்கி விழுறது செம காமெடியாக இருக்குது. அதேமாரி அவர் கூட ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட காமெடியும் வேறு லெவல். இது இல்லாமல் உறுப்பு திருடுற கும்பலுக்கு முதல்ல உடந்தையாகவும் அப்புறம் கிட்டத்தட்ட இந்த வேம்பயரில் ஒருத்தராகவும் மாறுற சாண்டி மாஸ்டர் அவருடைய வில்லத்தனம் உண்மையாகவே சிறப்பாக இருக்குது. சூப்பர் ஹீரோவாக கிட்டத்தட்ட மாறுற சாண்டி மாஸ்டர் அங்கேயும் வில்லத்தனத்தை தான் பண்ணுறதுனால அவரை வில்லனாக தான் நம்மளால் எடுத்துக்க முடியுது. ஆனாலும் அவர் காட்டுற வெறித்தனம், அது மாதிரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர் காட்டுற கோணங்கித்தனம் எல்லாமே ஏதோ விஜயை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. என்ன உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது சாண்டி மாஸ்டர். அதனால் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பாணியை வச்சுக்கிட்டு அதில் முன்னுக்கு வர பாருங்கள். ஆமாம், ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாது. அது மாதிரி ஒரு ஒருத்தர் தான் கொஞ்சம் வந்து நல்லா நடிச்சிருக்கிறாரு, சில இடங்கள் ஓவர் ஆக்டிங்காக இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு கட்டமும் கதையில் வந்து காட்சிப்படுத்தல் வாயிலாக பரபரப்பாக கொண்டு போனதில் உண்மையாக வந்து இந்த படத்தோட இயக்குனரை பாராட்டணும். அதேமாதிரி அதுக்கு பக்கா பலமாக பக்கா பலமாக இருக்கிற மியூசிக் டைரக்டர் ஜேக்ஸ் பிஜாய், மலையாளத்தில் பெரிய மியூசிக் டைரக்டர். நாமும் ஒரு மியூசிக்கில் சில படங்கள் பாடல்கள்லாம் கேட்டு மெய் செலுத்தியிருக்கிறோம். அந்த மியூசிக் டைரக்டரோட பங்களிப்பு பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி அந்த சம்பவங்கள் படம் நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த படத்தோட கேமராமேனோட ஒர்க்கு வேறு லெவலில் இருக்காது. சில சமயத்தில் வானுலகத்துலேருந்து வர்ற இந்த கதிர்வீச்சு மாதிரி விஷயங்கள், சில சமயத்தில் இவங்க ஒரே பெண் மூன்று நான்கு பேர் அடித்து போடுறது அழகாக எடுத்திருக்கிறாரு. அடித்து போடுறது இல்லாமல் அவங்கள பஸ்பமாக்குறதுலாம் வேறு லெவலு. அது மாதிரி கெட்டவர்களை அழிக்க வந்த சூப்பர் ஹீரோயின் அப்படிங்கிற கதையோட கொஞ்சம் பல யுகங்களுக்கு முன்னாடி அரசரால் கொல்லப்பட்ட மக்கள், அவங்களோட ஒரே வாரிசான அந்த சிறுமி, அவங்களும் கொல்லப்படுறாங்க. ஆனால் அவங்க மறுபிறப்படுத்து வந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணுற கேரக்டர்களை துவம்சம் பண்ணுற அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்சிகளும் இயக்குனர் டொமினிக் அருணோட இயக்கத்தில் பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள். அது மாதிரி அடுத்த படத்துக்கான லீடாக கிளைமாக்ஸில் வைக்கிற சீன்ஸு வேறு லெவலில் இருக்குது. லோகா சாப்டர் ஒன். அதே மாதிரி இந்த படத்தில் வர்ற உண்மையான பெயர் என்னோடது நீலி அப்படிங்கிறாப்புல ஹீரோயின், அதுதான் அடுத்த பார்ட்டுக்கான டைட்டிலாகவும் இருக்குது. கல்லியங்காட்டு நீலியா நீன்னு ஹீரோ நஸ்ஸல் அவர் கேட்குறது, அதான் சன்னி கேட்குறதுலாம் வேற லெவல். அதே மாதிரி சயின்டிஃபிக்காக சில விஷயங்களை படத்தில் புகுத்தி இருக்கிறது. அதே மாதிரி மரணத்தை முறியடிக்கிற ஏதோ ஒன்று உன் உடம்புல இருக்குது, அதை எனக்குள்ளாரையும் உட்படுத்தக்கூடாதா அப்படின்னு ஹீரோ கேட்குறப்ப, நீ மனுஷனாக இருக்கிறது ஏன் என்ன மாதிரி அல்லல் படுற, நரக வேதனை அனுபவிக்கணும், பார்க்க தான் சூப்பர் பவரோட நான் இருக்கிற மாதிரி உனக்கு தெரியும், ஆனால் சூரிய ஒளி பட்டாலே என் உடம்பு அங்கங்கே என்ன எரிச்சல் தெரியுமா எரியும் அப்படின்னு ஹீரோயின் விளக்குறது. அந்த இடத்துக்கு ஹீரோவை தாண்டி வில்லனான நம்ம சாண்டி மாஸ்டர் போகிறது, ஆனால் அதை தக்க வச்சுக்காம விழுந்து மான் மாஞ்சி போகிறது, அதாவது மாண்டு போகிறது, எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த லோகா சாப்டர் ஒன் சந்திரா படம் உண்மையாக வேற லெவல் வேற லெவல் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.